அரிசி ஆறுநூறு கிராம், துவரம்பருப்பு நூற்றி ஐம்பது கிராம், ரெண்டையும் கழுவி இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். இது பெரிய மிளகாவாக இருந்தனால இதை உடச்சி அரை மிளகாயாக போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டே ரெண்டு வரமிளகா, ஒரு அரை பச்சை மிளகா போட்டிருக்கேன். பெரிய மிளகான்னா அரை பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு கைப்பிடிக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அஞ்சு தக்காளி ந நறுக்குனதாக போட்டுக்கலாம். இது ஒரு அளவு வதங்கினா போதும். இப்போ ரெண்டரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அஞ்சு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். ஒலை கொதி வந்ததும் அரிசி போட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
பெருங்காயம் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டுக்கலாம். அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அரிசி பருப்பு சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாத உதிரி உதிரியாக வெந்திருக்குது.